Hello everyone, welcome to N C S Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதில் பொதுத்தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களுடைய விடைகளை இப்போ பார்க்க போகிறோம். அதிலும் குறிப்பாக வந்து த்ரீ மார்க் கொஸ்டின்ஸு,
வீட்லயே இருக்கட்டும் தான் நானும் நினைச்சேன். ஆனா
என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஆறுதல் சொன்னாலும் அவ விருப்பத்துக்கு இப்ப
இந்த வினாத்தாள் தான் அது.
அவ சந்தோஷமா இருப்பான்னு தோணுது.
இப்போ இந்த டயக்ராம் பார்க்குறீங்க, இது எதை பற்றின வினான்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். பிளாஸ்மிட் தான். பிளாஸ்மிட் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பிபிஆர், அதை பற்றின ஒரு கேள்வி தான். என்ன கேள்வின்னு பாருங்கள். பிபிஆர் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பிளாஸ்மிட் என்றால் என்ன, அதான் வினா. இதுக்கான விடை பிபிஆர் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு மறு கட்டமைக்கப்பட்ட பிளாஸ்மிட். இது நகலாக்க தாங்கி கடத்தியாக அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. பிபிஆரில் பி என்பது பிளாஸ்மிடை குறிக்கிறது. பி மற்றும் ஆர் முறையே பிளாஸ்மிடை உருவாக்கிய அறிவியல் அறிஞர்களுடைய பெயர்களான ஒலிவர் மற்றும் ரோட்ரிகஸ் ஆகிய இருவரையும் குறிக்கின்றது. முந்நூற்றி இருபத்தி ரெண்டு என்ற எண்ணானது அவர்களுடைய ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட பிளாஸ்மிட் எண்ணிக்கை ஆகும். அடுத்த வினா என்ன பார்ப்போம். இப்போ இதை இந்த படத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், நம்முடைய பாடப்புத்தகத்தில் இருக்குது. பசுமை இல்ல வாயுக்களுடைய சதவிகிதம் வளிமண்டலத்தில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தான் பார்ப்போம் வினாவை. பசுமை இல்ல விளைவு என்றால் என்ன? பசுமை இல்ல வாயுக்களின் சார்பு பங்களிப்பினை படம் வரைந்து விளக்குக அப்படின்னு கேட்டிருக்கு. இப்போ சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்ப கதிர்கள் வளிமண்டல வாயுக்களால் கவரப்படுவதால் வளிமண்டலத்தில் வெப்பநிலை உயர்வு அதிகரிக்கிறது இல்லையா? அதனால் அந்த மாதிரி அதிகரிக்கக்கூடிய வெப்பத்தை தான் வந்து பசுமை இல்ல விளைவு அப்படிங்கிறோம். அடுத்து இந்த இதை பார்க்குறீங்க, இது என்ன அப்படிங்கிற வினா உங்களுக்கு இது ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்கலாம். இது வந்து ப்ரெஷர் பண்ணுற மாதிரி தெரியுது. எதை வந்து பதப்படுத்துகிறாங்க அப்படின்னு பாருங்கள்.
ஆ, இரு வரேன்.
உறைகுளிர் பாதுகாப்பு பற்றி எழுதுக. உறைகுளிர் பாதுகாப்பு.
அபி,
உறைகுளிர் பாதுகாப்பு என்பது உறைகுளிர் வெப்பநிலை பாதுகாப்பு பேனல் எனவும் அழைப்பார். புரோட்டோபிளாஸ்டுகள், செல்கள், திசுக்கள், செல் நுண்ணுறுப்புக்கள் போன்றவற்றை பாதுகாக்க உதவுகிறது. திரவ நைட்ரஜனை பயன்படுத்தி மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிகிரி செல்சியஸுக்கு மிக குறைந்த வெப்பநிலையில் குளிர வைத்து பதப்படுத்துதல் உறை குளிர் பாதுகாப்பு என அழைக்கப்படுகின்றது.
நான் நல்லா இருக்கேன்.
அடுத்தது முக்கியமான வினா பார்த்திங்கன்னா, புவி வாழிடம் மற்றும் செயல் வாழிடம் வேறுபாடுன்னு கேட்டிருக்கு.
ரொம்ப அப்செட் மூட்ல இருந்தேன்.
இந்த வினாவுக்கான விடை, புவி வாழிடம் அப்படிங்கிறது ஒரே சூழ்நிலை தொகுப்பில் ஒரு சிற்றினம் பெற்றிருக்கும் இடம் அப்படின்னு விட்டுருங்க.
உங்களுக்காகவும்
அதே செயல் வாழிடம் அப்படின்னா ஒரே சூழ்நிலை தொகுப்பில் ஒரு சிற்றினம் பெற்றிருக்கும் இடம் அப்படின்னு கொடுத்துருக்கு.
லேட் ஆனதுனால எனக்கு எதுவுமே ஓடல.
இங்கே ஒன்றுக்கு மேற்பட்ட சிற்றினங்களால் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது புவி வாழிடமானது. ஆனால் இந்த செயல் வாழிடத்தில் ஒரே ஒரு சிற்றினம் அமைந்திருக்கும்.
என்னாச்சு அபி?
புவி வாழிடத்தில் சிற்றினம் புவிவாழிடத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. ஆனால் இங்கே செயல் வாழிடத்தில் பார்த்திங்கன்னா பருவநிலைக்கு ஏற்ப சிற்றினங்கள் செயல் வாழிடங்களை மாற்றி அமைத்து கொள்ளும். இது ஒரு முக்கியமான வினா. இதுவும் அதில் கேட்டிருந்தாங்க.
நானே டெலிவரி கொடுக்க வந்துட்டேன்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுமாரி முக்கியமான வினாக்கள் அடுத்த வீடியோக்களில் நம்ம பார்ப்போம்.